சொல்லுங்க, உங்களுக்கு வர பொருளை
ஆ ரைட், அதான் அதான் பாயிண்ட்.
அடுத்ததை கேட்போம். அவன் அவன் முடிச்சுட்டு நான் உங்களை கேட்போம்.
ரைட்,
அங்கே நீங்க சொல்லுங்க.
முடியலையே என்ன?
இதுக்கு இதுக்கு காரணம் கிடக்கு சொல்கிறேன். நான் உண்மையாக கல்யாணம் பண்ணால் அவ இப்போ தம்பியை வந்து பொறுத்தளவில் வந்து இப்போ உடுப்பு கூட போட்டால் ஃபுல்லாக ஃபுல்லாக போடணும்.
நீட்டாக ஃபுல்லாக போடணும், நீட்டாக இருக்கணும் பார்த்தா.
இப்போ நார்மலாக வந்து இப்போ அரை பாவாடை சட்டையில் போடக்கூடாது.
ஆ அதெல்லாம் செல்லாது, செல்லாது.
பட்டு பாவாடை எல்லாம் கட்டணும்.
ஏன்
அப்போ நான் நல்லா இருக்கும் போடட்டு.
இந்த கடவுளை இப்போ என்னாலும் இந்த வார்த்தை ஒன்று வந்து வெளியில் அதுதான் இருக்குது தசியாகும்.
ராசியா.
அடுத்த கட்டம் அம்மா என்ன போய் கேட்பான்டா, என்றாலும் தம்பி நீ இந்த வீடியோவில் இதோடெல்லாம் கதைக்கிற பிள்ளைன்ட்டு.
ஆனால் ஏதோ ஒன்று மனதுக்கு இருக்கிறத அப்படிலாம் கேட்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நீங்கள் பிள்ளைத்தா சொல்லணும், திருப்பி உக்கா பிள்ளைத்தா பேரை சொல்லுங்க, திருப்பி உக்கா.
என்ன பேர் என்ன சொல்லுங்க.
ஆ அடுத்தால்
அம்மு
நான் ஜெயராம்.
அடுத்து
நான் சஸ்விகா.
ஸோ இதுதான் குரல், இதுதான் குரல். சரி, எப்படி எடுவே பார்த்தீங்களோ இங்கே அடுத்த ஆள். ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் என்ன, எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நாங்கள் வந்து இன்றோ எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே எனக்கு கொஞ்சம் கூட இன்றைக்கு டைம் இல்லாமல் போயிட்டுது. அவசர அவசரமாக யாழ்ப்பாணம் போக வேண்டிய ஒரு அலுவலகம் வந்தாக்கப்புறம் இப்போ பின்னேரம் நார்மலாக பார்த்துருப்பீங்க, ரீசெண்ட் கேக்கு வெட்டின வீடியோ கூட கொஞ்சம் நாள் லேட்டாக தான் வர வேண்டியதாக போச்சு இன்றைக்கே நம்ம. அப்போ அதனால வந்து இன்றைய காணொளி எப்படி அந்த அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய நாள் அதாவது வந்து நாங்கள் பொதுவாக வந்து இன்றைய நாள் இன்றைய நாங்கள் பொதுவாக வந்து இரவு நேர பொழுது வந்து இப்படித்தான் எங்களுக்கு வந்து அமைகிறது.
எல்லா நேரம் வண்டி
அதுவும் நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக பாருங்க, அம்மாவுக்கு அந்த சுகர் வருத்தம் உண்டாக்க பிறகு இப்போ இல்லை நாங்கள் நைட்டில் அரிசி மா புட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் முதல்ல ரெண்டு சொன்னால் கோதம்பை மா புட்டு கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்க மாட்டோம், அம்மா அவிச்சு அவிச்சு தருவேன்.
ஏறான முகமே புள்ள அரிசி மாவண்டோன்னு
தம்பி டக்குன்னு பயந்தோன் அந்த இது நகர்த்த கடை மோம்புலன்றோன்னே தம்பி பயந்தோன் நான் வேலைக்கு.
அப்படித்தான் திடீர்னு அப்படி கதைக்கும்.
அப்போ உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இன்றைக்கு இரவு நேரம் நாங்கள் வந்து எங்களோட உறவுகளுக்கிட்ட நாங்கள் இரவு டைம்னு சொன்னால் இப்படித்தான் நாங்கள் லைட்டாக சாப்பிட்ற நாங்கள்ன்ற வந்து நாங்கள் தெரிவித்த கொள்ள போகிறோம். இதுக்கு இப்போ அம்மா யோசிக்கும், என்ன செல்வம் நான் கடை கண்டு காய்ச்சி கொண்டே போகிறார், என்னென்றாலும் கொஞ்சம் நேரம் கதைக்க விடலாம் தாண்டுக்காண்டி மனசில் படபடக்கும் சில வார்த்தைகள் கதைக்கோணுமெண்டு.
அப்படி ஒன்றும் அப்படி ஒன்றுமே இல்லை, ஒன்றும் படபடக்கல.
என்ன அப்படி படப்படுத்தது?
சாப்பாடு விளைவு தாங்கும்.
பார்த்தீங்களே, உண்மையாக உண்மையாக எங்கள்கிட்ட குடும்பத்தை பொறுத்த அளவில் சாப்பாடு பகுதி என்று சொன்னால் இவ்வளவுதான் முக்கியமான அலுவலாக இருந்தாலும் உடன் அங்கே பாஷம் அடிச்சிடு.
சரியா?
என்ன என்னவா இருந்தாலும் சாப் என்ன சொல்றது, சண்டை பிந்தினாலும் பந்திக்கு முன் தோணுமா?
ம் சரி. அப்போ நாங்கள் இப்போ நார்மலாக சாப்பாட்டை பகுதியை வந்து என்னென்ன சாப்பாடுன்னு வந்து நாங்கள் முதல் பெஸ்ட்டுக்கு இரவு சாப்பாடு அப்படின்ட்டு பார்ப்போமே.
ம்
சரி, இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அரிசி மாவு வந்து புட்டு, சரிதானே?
ஓ
நார்மலாக ஒவ்வொருத்தரும் வந்து இடம் மட்டும் பிளேட்டுகளை வந்து நீங்கள் கையில் ஏந்தி வச்சிருங்க.
ஆ சரி,
சரியோ? நீங்கள் யார் அம்முக்கு என்ன மாதிரி?
எனக்கு இது வேணாம், எனக்கு பெரிய
ஆ இந்தாங்க.
ஆளும் பெருசு தானே.
ம் அம்மா வந்தாங்க.
எனக்கு அந்த சின்ன
உங்களுக்கே சாப்பாடு தான் ரெண்டு இந்த அளவில் இருக்குடா. அப்போ இங்கே வேறு விளையாட்டு.
இதை தாங்க ஆளை கூட
அம்மா நீங்கள் பிடிச்சிங்க. அம்மா நீங்களும் தசினும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. ஏன்னா பூரா கொட்டி விளையாடு வேறு பூரா.
அதே
அப்போ நான் எல்லாருக்கும் போடட்டு.
இந்த கடவுளை இப்போ என்னாலும் இந்த வார்த்தை ஒன்று வந்து வெளியில் அதுதான் இருக்குது தசியாகும்.
சசியா சரி, என்னென்ன கறி என்னென்ன வேணும்னு சொல்லல நீங்க.
ம் இல்லை, அவர் வந்து புட்டை போடட்டும் ஆசைக்கு.
சரி சரி,
சரியோ?
எனக்கு மட்டுமே போட்டுன்னு சொல்லுறேன்.
அப்போ தங்களுக்கு தங்கள் போடுங்க, தங்களுக்கு உங்களுக்கு
ம் போய்
இல்லை இல்லை, அவருக்கு போடணும்னு ஆசைப்படுறாரு இல்லை, போட்டால் தான்
காணாது.
சசியாக்கு சொட்டா போடுங்க.
காணும்.
காணும்.
ஏற்கனவே
வா கொண்டா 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 கிடையாது கொண்டா.
நாங்கள் அண்ணாக்கு
வீடியோக்களுக்கு மரியாதை கட்டவில்லை, கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்புறம் வீடியோ நிப்பாடி
காணும் காணும் காணும்.
இல்லை அவன் பிரயோஜனம் எப்படிங்க அவன் வந்து அப்படி சொல்கிறான்.
போட்டு கணக்கை சாப்பிடுங்க.
அப்புறம் இந்த ஃபுட்டு இருக்குங்களே
அதுக்காண்டி இல்லை, எனக்கு அரிசி மாவு போட்டு கொஞ்சம் உள்ளடா.
கொஞ்சம் போடுங்க.
யாருக்கு போடுறது?
வச்சு எனக்கு வேண்டாம் மொத்தம் இதெல்லாம் நான்
சரி, எனக்கு போடுங்க, எனக்கு போடுங்க, எனக்கு போடுங்க. சின்ன இல்லை, எனக்கு போடுங்க, பிரச்சனை இல்லை, போடுங்க.
உங்களுக்கு காணாது.
நான் என்னென்றாலும் உண்மையாக அந்த தசினுக்கு தவறு
புள்ள தெரியல, கோவத்தை எனக்கு தெரியல.
அம்மா
ஆள் பார்த்தீங்கன்னா உண்மையாக எப்படி சொல்கிறது, அவள் தங்கச்சி பேசினாக்கு அப்புறம் வந்தால் கதவுக்கு பின்னால் ஒளிஞ்சு நிற்கிது. சின்னக்கு யார் பேசினா? ஏன் பேசினா?
தெரியா
எங்கே உதசின்? எங்கே தச்சங்குட்டி வரமாட்டீங்களா வீடியோவுக்கு? ஏன் பிள்ளைய பேசிட்டாவ அம்மா? அவள் பிள்ளை நம்ம அம்மாவுக்கு பிள்ளை அப்பா வேறு அடிப்போம். வாங்க சாப்பிட வரீங்களே? ஆ வரீங்களே, வா சாப்பிடுவோம் வா. பாத்தி சரி, நான் கூப்பிட்டா அது ஓடி வந்துடும்டா அப்பா. சரி போய் இருங்கோ, பிள்ளை அம்மாவுக்கு அடிப்போம் என்ன? சரி ஏன் காணும் காணும் காணும்.
இந்தாண்ணா போடுங்க.
நீங்களும் என்ன ஒரு வழி பார்க்குறதுக்கு தான் இருக்கிறீர்கள் போட.
ஆமாம் காணுமே குழந்தை பிள்ளைகளுக்கு இல்லை
என்ன ஒரு ஆ என்ன ஒருக்கா போடுங்க. சரி, அப்படி ஒரு இப்படி விடுங்க.
ரைட்.
ஆ
சரி, இப்போ நார்மலாக நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து புட்டை காட்டுங்க எல்லாரும். ரைட், புட்டு வந்து போட்டுட்டோம், சரிதானே?
போட்டு ரெடி.
அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் முட்டை பொரியல் நைட்டு என்ன முட்டை பொரியல்.
முட்டை புதிய முட்டை பொடி
இந்தா ஒவ்வொருத்தருக்கு மஞ்சள் எல்லாம் அம்மா ஒவ்வொன்றோ வேண்டாம், உங்களுக்கு இல்லையா?
எனக்கு
பூ ஆ ஒன்று
இருக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு.
எனக்கு உண்டு. ஆ அடுத்த ரெண்டு
பெரியவங்க
அம்மா சாப்பிட்றது இல்லை.
அம்மாவுக்கு இல்லை, அம்மாவுக்கு வேண்டாம் வேண்டாம்.
அம்மா கூட தான் டெங் டெங்.
ஏன் எனக்கு மட்டும் ஒரு கலராக வருது?
இந்த உங்களுக்கு உண்மை அம்மா கூட
இப்படி திருப்பி போடும்.
இல்ல மச்சம் சாப்பிடல.
சிச்சி மஞ்சள்
ஆ இந்தா.
அஞ்சு
ஏன் பிஞ்சு வருது?
இல்லை அவ பா சின்ன பிள்ளையில பாதி
ஓ அக்கா இல்லை இல்லை பிறகு
சரி
அந்த பிள்ளை சின்ன பிள்ளை.
ஒன்று மிச்சம் என்ன
நீங்க
ம் ஒண்ணுமே
இதால பார்த்தீங்கன்னா இர
இங்க
இது யார்? இது வந்து யார்? அம்மு காய்ச்சினுங்களா கறி?
இல்ல அத்தை
அப்புறம் அதில் வழியில் காய்ச்சி மாதிரி கிடந்தது இல்லையோ?
இல்ல அத்தாங்க ஆச்சுனா.
இல்லை நான் தான் காய்ச்சினேன்.
இது பாத்தீங்கன்னா கறி மிளகாய் உருளைக்கிழங்கு.
அப்போ மொத்தத்தில் அம்மாவுக்கு சப்போர்ட் இல்லையன்று சரி பார்க்குறீல்ல அண்ணையா?
இல்ல நான் கொதிக்க வச்சு கொடுத்தேன் நான் கொண்ட வீட்டை.
கொதிக்க வச்சேன் ஒரே ஒரே தப்பு டக்குன்னு தப்பிச்சிருவீலண்ணே.
இந்தாங்க இது பாத்தீங்கன்னா கறி மிளகாய் உருளைக்கிழங்குமே நத்த ஜெராமண்ணா வாங்க
பிராட்டை
கடவுள் யாரு தந்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
கருமிளகா போடாங்க, உருளைக்கிழங்கு எடுத்து போடுங்க, நசிச்சு சாப்பிடுங்க.
இங்கே பாரு செல்லக்குட்டி பசி வந்துட்டுறாப்பா.
எனக்கு முருளைக்கிழங்கு. எனக்கு முருளை
கிட்ட எஞ்சி பிடிங்க.
நீங்கள் உருளைக்கிழங்கு மேலே
தனக்கு ஊவ
தூள் போட்ட நீங்களோ இல்லாட்டி இந்த மாதிரி
போட்டோம் நாங்கள்.
செல்லணும்
வழியிலையோ?
ஆனால் நல்ல வாசமாக கிடக்கு.
அது கறிமிளகா போடுங்க.
செல்லணும்னாவோ
ஓ
ஏன்னா கறிமுளையால் எதுவுமே இருந்தால் போட்டால் நல்லா போடக்கு.
எனக்கு வேணுங்க. எனக்கு
ம்
ஆ குழம்பு முடுங்க
எனக்கு
பா சுடுவது கொஞ்சம்.
சுடுவது என் டப்பா
காணு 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 காணு.
எனக்கு
இவருக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு போடும்.
ஆனால் இன்றைக்கு சொல்லி போட்டேன் தசின், சாப்பிடலன்னு சொன்னால் தெரியுமா?
சரி உங்களுக்கு விடுங்க உண்டானா?
நான் அவ்வளோத்தையும் சாப்பிடுவேன்.
இங்கே இதில் பார்த்தீங்கன்னா மதியம் சமைச்ச கறி கொஞ்சம் இருந்தது சரியோ? அப்போ இதை வந்து நாங்கள் நார்மலாக ரச்சி கறி வந்து சாறு பண்ணி சாப்பிட போகிறோம் எல்லோரும்.
என்ன பூ பூ
இல்லை போகாதன்ற விட எலும்பு தான் கடிபடுது போடக்கு.
இல்லை இறைச்சி இருக்கு,
அச்சிருக்கு.
என்ன
பசிக்குதோ சாப்பிடுங்க.
ம் இந்தா தம்பி
நானும் சாப்பிடுவோம்.
நீ விட்டு
விட்டுவிட்டு தம்பி.
அந்த நல்லி எலும்பு போடாங்க கண்டபடி.
எலும்பா தானே கிடக்கு தம்பி, எலும்பா.
சரி காணும்
ஆ அம்முக்கு என்ன மாதிரி?
நான் மச்சம் சாப்பிட மாட்டேன்.
மச்சமில்ல சாப்பிட்றேன் உங்களுக்கு
ம்
காணும் வேணா காணும்.
சசியாக்க சட்டு.
சச்சியாத்து விட்டு சாப்பிடுவீங்களா?
சசியா சாப்பிடுங்க,
ஆ
ம் ரைட்
சரி
எனக்கு வேணுங்க.
சரி, எல்லாரும் ரெடி? சாப்பிட ரெடியா? என்ன தம்பி நான் சொல்லவே இல்லையே
டக்குன்னு சாப்பிடுங்க.
ஏ நம்ம வலிக்கிறேன் வலிக்கிறேன்.
சாப்பிட சொல்லி.
பசி அப்பாங்க
ஆ
ஆனால் உண்மையாக அந்த வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு தான் ஒரு பரிசு கொண்டு கொடுக்க தான் வேணும். அது பாவம் உண்மையாக கை நடுக்கத்தோட எடுக்குது. எப்போ இந்த வீடியோ முடித்தா ம மனுஷனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இந்த கதிரையில் கொஞ்சம் உட்காந்து
அதோட ஒற்றை தலை அடிக்கா
ஒற்றத்தில் இது வித்தியாசம் அடியாக கிடக்கு.
எல்லாருக்கும் ரெண்டு அடிக்கிறோம், ஒரு ஆளு கொட்டியால் அடிக்கிறோம்.
ஆனால் பஞ்சாயம் இல்லை பிள்ளை ஒன்று தெரியுமா? உண்மையா பாருங்க சிரிக்கும் அந்த பிள்ளை இருக்கா? சரி நான் சிரிப்பு காட்டினா அப்புறம் வீடியோ ஆடி விட்டுரும், அப்புறம் உறவு பார்க்க மாட்டேன்.
அத்தை உங்க கறி
இப்போ என்ன விளக்கம் எல்லாம் கடையில் சாப்பிட சாப்பாடு அப்படின்னு சொல்லணும்.
அதான் சொன்னேன் இப்போ அத்தை கறி நல்லா இருக்கு. கறி மிளகாய்
பத்தியோ மற்ற மொழண்டா மற்ற மொழ அதான் கொடுத்து வச்சது.
அதான் சரியில்லை அடிமை என்ன செய்யறா?
பத்தி இவன் திருப்பி பதில்
ஆமாம் முட்டை நல்லா இருக்கு,
இந்த உண்மையாக சாப்பாடு பேர்ல சட்டை படிக்கா
சசிங்குட்டி சாப்பிட இல்லையா?
அவர் சாப்பிட.
எடுத்துட்டு சாப்பிட்டுட்டேன் முதல்ல.
அது இல்லை, என்னோட ஒரு ஆளுக்கிட்ட சொல்லுங்க விஷயத்தை.
வேற லெவல்.
இல்லை புறவு நப்பினம் ஃபஸ்ட்டு சாப்பாடு வேலைக்கு சாப்பிட்டா இப்படி தான் எல்லாமே இந்த உண்டா சாப்பிடக்க அவரும் கொஞ்சம் கேட்பார்.
வருவேன் தம்பல என்ன
ம்
அவர் பெரிய மனுஷன் தானே, தம்பில வெட்டுறாரு.
அவருக்கு நம்ம அடிச்சு போட்டோம்னாலும் அது வேறு
பிள்ளைக்கு அடிச்சதோ அம்மா அடிச்சு போட்டோம் அழுத நீங்கள் என்னண்டு அழுத நீங்கள்
நல்லா அடிக்க
உடனே மோதி தான் இருக்கிறேன். சச்சினோட பாட்டு பாருங்க. பாட மாட்டீங்களோ? ஏ ம் ஓ பீச்சுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போகிறோம்.
சரி பரவாயில்ல, எல்லாம் சாப்பிட்டு கதையங்க முதல்.
ஏனுங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கதையங்கோவன் எப்படி இருந்தது?
இன்றைய நாள் எப்படி இருந்த இன்றைய நாள்
அம்மா போட்டு.
மீடியாலும்.
இன்றைய நாள் என்ன பெருசாக அந்த இது இல்லை, மழையும்
அம்மா நேற்று ப படிக்கிற மாணவர்களுடன் எல்லாருடையும் போனீங்கள் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. அங்கேயே இருந்திருக்குது.
என்ன சாப்பாடு அவ
இல்லை அங்கே நின்றது நல்லா இருந்துச்சு. எல்லாரும்
கருதரே இல்லையா? அப்போ
அதில் தர இல்லை சாப்பாடு வந்துட்டு இப்படியே வச்சு ஒன்றுனாங்க. இல்லை அவையிலோட நிறைய நாளுக்கு அப்புறம் பார்த்தது சந்தோஷமா இருந்துச்சு.
படித்த டீச்சர்ஸ் மேலே சந்திச்சு
சந்திரனை பற்றி எதுவும் கேட்டது இல்லைண்ணே,
தெரியும் தானே சந்திரன் பற்றி
உங்கள் என்னத்துக்கான சந்திரன் பேச வீடியோ உங்கள்கிட்ட சொல்லி நான் வர்றேன் இல்லை
தெரியும் தான். சந்திரன் அறம்புறமாக பேசுகிற மாதிரியும் கிடக்கு.
வெக்கம் அவருக்கு.
என்ன வீடியோ ஒன்று கேட்டா இல்லையே?
யாரு பேசுறாரு?
குளம் குளம் டக்குன்னு குழம்புறான் தெரியுமா?
என்னையே பேசுறாரு. என்ன பேச போட்டு?
சொல் நான் நித்ரா நான் நித்ராக்கிறேன்னு சொல்லி கேட்குது.
என்ன எப்ப நித்திர கொள்ள விடுங்கோ.
சட்டி வானையெல்லாம் வெளியில் போகுது, என்ன உழுப்பினாலும்
சரி, உண்மைக்குமே நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ண காரணம் வந்து அம்முக்கு சாப்பாடு முடிஞ்சது தானே. அப்போ சாப்பிட போட்டு கொடுத்தா எல்லாம் போல தம்பி. என்ன
சீலை காணுவா.
இல்லை நான் போடுவேன் கொஞ்சமா தான்.
பார்த்தீங்களா விளையாட்டா பார்த்தீங்களே பாருங்க வா.
ஐயோ தெரிஞ்சுக்கா நான் சாப்பிடுறா.
ஆ செந்திரனை தான் காய்ச்சிட்டு விட்டுட்டேன்.
ஆ செந்திரன் புகழ்ச்சியை பற்றி காய்ச்சினா நான் அதை கேட்டுருக்கேன்.
செந்திரன் கதையை கேட்டு எல்லாருக்கும். ஆனா ஏன் செந்திரன் மட்டும் வித்தியாசமா இருக்கிறார் உங்களோட குடும்பத்துல? ஒரு சரியான
எங்கள் அப்பா
இல்லை உண்மை
வித்தியாசமா இருக்கு.
மாதிரி
நான் நான் ஒன்று சொல்கிறேன், நான் ஒன்று பொதுவாக சொல்லட்டும். உண்மையாக அவனுக்கு ஒரு நல்ல திறமையான வேலை இருக்குது.
ம்
அதுக்காண்டி இதாக நினைக்கக்கூடாது, பார்க்குறவங்க தான் நினைக்கக்கூடாது. அப்போ அவன் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து உண்மையாக அங்கே நம்ம வந்து வளர்த்துட்டான். உண்மையாக பொடியோடெல்லாம் சேர்ந்து சேர்ந்துடும் புறவு. அப்போ நல்ல ஒரு வேலையை மட்டும் நல்லா பழகிட்டார். அப்போ சோசியல் மீடியா பொறுத்தவரை கொஞ்சம் வெக்கப்படுறான். அதான் பேச்சு.
வேலையும் செய்து அலுப்பாரக என்ன
சொல்லி கேட்கு. இந்த வீடியோவுக்கெல்லாம் என்ன கேட்கக்கூடாது, நீங்கள் நீங்கள் துவங்கினா நீங்கள் நீங்கள்லாம் பார்க்கணும், என்ன அறியப்படுத்த வேண்டாமா?
நான் இப்போ நான் இப்போ கேட்டேன், என் இரவு தானே ஐயா வாவன் எல்லாரும் சாப்பிட்டு எடுப்போம் என்ன. அம்மா என்ன நித்திரை செய்ய விடு, இல்லையாண்டா இப்போ என்ன கேட்குறீங்க? ஒன்றும் கேட்கல, நித்திரை கொள்ளும்.
எப்போ சரியான இது.
அவன் உண்டை செட்டியான மாதிரி மழை தெரியுமோ இந்தியா போ இவ்வளோ
இன்று அப்போ என்ன மழை
ம்
நாளும் இவ்வளோ நாளும் இவ்வளோ நாளும் அடித்த வெயிலத்துக்கு இன்றைக்கு செம வெயில் இது
முழு மின்னல்
ஆனா மழை விட்டோன்னா அப்படி ஒரு வெக்க.
மழையா
நல்ல நித்திரை வந்துட்டு
ம் இருந்தாலும்
இப்படி உறங்குங்க தூக்கணும் கிடத்துறோம்.
பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்டு நீங்கள் முட்டை பள்ளியில் சாப்பாடு தும்மா கட்டு.
தம்பி வேலை பண்ணியண்டே
இல்லையா? நான் நல்லா நிற்கிறேன் இன்றைக்கு. ஏழா என்னால்
நல்ல வேலை போறோம்.
இன்றைக்குனா ரெண்டு தலைவலி.
அந்த அந்த இது வேணும்.
உண்மைக்கு இன்றைக்கு ரீசன் வீட்டை போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எவ்வளோ நாளும் போகலையா?
இவ்வளோ நாளும் போனதை விட இன்றைக்கு போனது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ
வீடியோ போனதோ
த
கதைக்க விடுங்க ரெண்டு பேரும் அத்தைய.
பத்தாயிரம் சர்ப்ரைஸ் கிடைச்சு அதுக்கு கேக்கு வெட்டி அந்த பிறந்த நாளையும் கொண்டாடம் தானே செய்கிறது.
அதுதான்.
அப்படி இருந்தாலும் அந்த வளர்ச்சி சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அதை திறமையாக அவ்வளோ காலம் கொண்டு நடத்தி வழி நடத்தினதுக்கு பெருமைப்படணும் தான்.
ம் அதுதான் உண்மைதானே. சின்ன பொடியனா இருந்தாலும் அவ்வளோ உள்ள வேலை செய்கிறோம்.
சின்ன பிள்ளையாக இருந்து அத்தை வா அம்மம்மா வாவென்று சொல்லி இந்த வீடியோ இயக்கி இன்றைக்கு அவன் ஒரு இவ்வளோ ஒரு பத்தாயிரம் உறவுகளை சேர்த்தெடுத்து அதை செய்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம் பத்தாயிரமோ தூரம் வளர்ந்துருக்குற. அதுதான்
தகப்பன் இல்லாமல் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருந்தது.
கஷ்டப்பட்டு அதுதான் உண்மைதான்.
அப்போ அவளுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
எனக்கு அந்த இடத்த சரியான ஒரு மன கவலையோட சிரித்து கொண்டு இருந்தேன்.
அம்மும் சின்ன பிள்ளை தானே அம்மா. அம்முக்கு என்ன சப்ஸ்கிரைபர்
எனக்கு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்.
உப்பையே அப்போ வயசு
ம்
சின்ன
போயிடும்.
இல்லை, எனக்கும் என் உறவுகள் தருவினம் ஆதரவு. யோசிக்காங்க நீங்கள்.
சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவ கணவரோட செய்யலாம்.
அப்போ உங்களுக்கு உங்களை கை விட்டுருங்க அப்போ.
என்ன சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீங்கள் கணவரோட
இல்லை, எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தோமோ கடைசி மட்டும் நாங்கள் எவ்வளோதான் வசதியாக வந்தால் கூட, ஒரு சும்மா ஒரு கதை சொன்னோம், வசதியாக வந்தால் கூட நார்மலாக எப்போ நாங்கள் ஸ்டார்ட் இருந்தோம் எப்படியோ அதே மாதிரி இருக்கணும்.
அதுதான்
அது எவருக்குமே வேணும்.
இன்றைக்கும்
அது உண்மைதான்
அதோட அம்மு விடாமுயற்சி நல்ல ஒரு பலனை தரும் என்ன.
உண்மைதான். பின்ன அவர் விடாம ஒரு முயற்சியெல்லாம் நாங்கள்
கண்டிப்பாக இப்போ இந்த மக்களை பொறுத்தளவு நான் எனக்கு நான் விசுவாசமாக சொல்கிறேன், மனசில் எதுவுமே வச்சு நான் கதைக்க மாட்டேன். நீங்கள் சரியான மாதிரிக்கே எல்லாம் செஞ்சு கொண்டு போவீங்களா வீடியோ இருந்தால் அவையில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கண்டிப்பாக தருவீங்க.
அதே
நீங்கள் ஆக ஓவராக நீங்கள் சும்மா உங்களோட கதை படமோ இன்னுண்டாலும் சரி கொஞ்சம் பிழைச்சா அம்மு சொல்லு வைப்பினா அம்மு கொஞ்சம் நல்ல பிள்ளை மாதிரி தான் கதைக்குது, ஆனால் ஆள் கொஞ்சம் பிழைச்சா கிடக்கு. வீடியோ தட்டி விடல, தட்டி விட தட்டி வீடியோ அழைச்சி விடாங்களே, அடுத்த வீடியோ போடுங்க.
அதே மாதிரி பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். நான் என்னை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. உண்மைக்குமே என்னோட நேசித்து கதைக்கிற ஒவ்வொரு உறவுகளோடையும் நான் அன்பாக தான் இருக்கிறேன். அதற்கெல்லாம் இப்போ எனக்கு எடுக்கிறீல்லை, எடுத்தால் தான் நான் கதைப்பேன், நானே எடுத்து கதைக்கிறீல்லை.
இல்லை உண்மைக்குமே எப்படி சொல்கிறேன்னா எல்லா இடமே வந்து நாங்கள் சரசமாக தான் பழகிறது. பெற்ற கோலுமே வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணால் விடுறதே இல்லை. ஆனால் உண்மையாக நாங்கள் ஆனால் கதைக்கிற கொஞ்சம் உண்மையாக குறைவு. மற்றபடி ஒரு கோவம் மட்டும் ஒன்றுமே இல்லை. ஏன் கோல் பண்ணுறது தான் அப்படின்னு நாங்கள் கதைக்கிறாங்க. சில நேரங்களில் உண்மையில சமைச்சு கொண்டுட்டா அம்மா சரி ஆன்சர் பண்ணுற கூட வேணுமா.
ம் மற்றது அவர்கள் வேலையை போகிறது எனக்கு தெரியானே, அதால நான் எடுக்கிறேன்.
ம்.
மற்ற அம்மாவுக்கு வந்து டைமிங் எவ்வளோ தெரியா?
ஓ, ஜெயராமண்ணா காணுமே.
க க இப்போ கனடா கூட கால் பண்ணுறேன்னா அம்மா அடிப்பா. இந்த எங்கே பத்து மணிக்கு அடிப்பா காலமைக்கு விடிஞ்சிட்டு தானே அவளுக்கு சாதமாக இருக்கும்.
உண்மை எனக்கு தெரியாது.
எனக்கும் ஃபஸ்ட் டைம் உண்மையிலேயே டைம் இல்லைன்னு தெரியாது. முன்ன கேட்க கேட்க
ஒரு அம்மா எனக்கு சொன்னால் இப்படிதான், ஐயோ ரம்பி உனக்கு சொல்லுடா அப்பா, எனக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு குட் மார்னிங் போடுறானா. கேடாடிக்கிற அம்மா தானே ஒரு பன்னெண்டு மணி தம்பி குட் மார்னிங் போடுறான். ஒரு கொடுத்தும் பார்க்குறான், தான் டைம் தெரியாதானே. அப்போ தானும் என்ன செய்யறேன்னா தானும் குட் மார்னிங்கை போட்டு விட்றதான்.
எனக்கு தண்ணி.
ஆ
எனக்கு தெரியாது அவைகளுக்கு நடிச்சாம பண்றது.
புறவு தான் தம்பி ஆளுக்கு விளக்கம் சொன்னான்னு தான் சொன்னானா. ஓஹோ இப்போ சரின்னு சொல்லி போட்டு விடியப்பழம் போடுவோம். சாதுவாக சில நேரங்களாக இருக்கும் கோபம் வரலாம்.
வந்தாலும் என்ன செய்யுது
உண்மைக்குமே நாங்கள் உள்ளதை உள்ளபடி தான் கேட்கணும்.
உண்மை. இதுல என்ன ஒளியும் மறைவு இருக்கு என்ன
ஆனால் நான் கதை கதையாக இருக்கிறேன். எல்லாம் பார்ப்போம் மிஞ்சாலம் நடக்குது தசியா. ம்
இப்போ இப்போ சச்சியாக சாப்பிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதான்னு.
சரி ஓகே, நல்ல மேலாம் இப்போ சாப்பிட்டுக்கிட்ட முடிஞ்சோன்னு வந்துட்டு அடுத்த கட்டமாக எல்லாருமே வந்து பாவம் எல்லாம் வெயிட்டிங் நிற்கிறேன் பாருங்க.
இங்கே வேறுங்க எப்போ சாப்பிடுவா எங்கேயாவது இருக்கோண்டு கை காயுது.
ஹை ஹாய்
சரிதானே? இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக என்னென்ன எல்லாரும் கழிச்சு போட்டு வீடியோ முடிப்போம். சரிதானே? உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் இரவு பொழுதை வந்து சாப்பிட்டு முடித்து விட்டோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ரகசியமாங்கால அம்மும் அம்மாவும் காய்ச்சி நிற்கிறேன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன வேறு முட்டை பெரிய கிடக்கு தானே என்ன ரெண்டு கேட்டது.
அப்படி
உண்மையாக எனக்கு சத்தம் கேட்டது.
அவ மற்ற வேலை
அது சரி ஓகே சரி, அது எனக்கு உண்மையாக என்னமோ தெரியல.
இல்லை செந்திரனுக்கு நான் மெதுவாக கொண்டு வர்றது
அது என்ன ஒரு கறியெல்லாம் கிடக்கு தானே என்ன ரெண்டு அதுவும் என்ன கேட்டது. அதுக்காண்டி இதாக காய்க்கிறேன்னு கொய்க்காங்க கொய்ப்பியல கொய்த்தாலும் என்ன
இல்ல,
அப்படிதான்
பேச்சே இல்லை.
நாங்க சும்மா சொல்றோங்க.
சரிதானே? அப்போ உண்மையாக நாங்கள் இப்போ எதை குறித்து அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சில பேர்ட்ட வாழ்க்கையை குறித்து கதைப்பேன். சரிதானே?
அதுக்கிடையில எல்லாருக்கும் தூக்கம் தூக்கமா வருது. சாப்பிட்டு சத்தியமா.
உண்மையாவோ? சரி,
சாரியாக இருக்குது என்ன இந்த கதை கேட்க போகுது.
ம். வாழ்க்கை.
வாழ்க்கை கதை.
வாழ்க்கையுண்டா புடியலுக்கெல்லாம் பயப்படுறாங்களப்பா, அதான் பிரச்சனை கிடையாது.
இப்போ யாரை பற்றி கேட்க போறீங்க?
இப்போ நான்
அம்மோண்டியா
ஜெயராமன் எங்க வாழ்க்கை
இல்லை இப்போ அது முதலாவதாக வந்து இப்போ கதைக்க போகிற வந்து எங்கிட்ட கடைக்குட்டி தலைவர் முடிஞ்சு
ஜெயராமன்
எந்த
அடுத்த கடைக்குட்டி ஒன்று கிடாக்கு. இப்போ தம்பியை பொறுத்தவரை பார்ப்பேன் தெரியும். தம்பி உண்ட நீ வந்து எப்படியான ஒரு பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ண ஆசைப்படுற, நீ அதை குறித்து சொல்லு.
குடும்பத்தை துப்புரா பார்க்காத பிள்ளையா இருந்தா சந்தோஷம்.
கொட்டை தும்பத்தில் ஆள் கொடுப்போம் சாப்பாடு ஒன்று.
பாத்தீங்க
இன்னும் மாமியார மச்சாங்க எல்லாரும் குடும்பப்படுத்தணும் மச்சி.
இங்கே உண்மையாக வந்து தம்பி தம்பி அப்படின்னு இதுக்கு இதுக்கு
கெட்டிக்காரன் கையத்த என்ன கொடுமைப்படுத்தோன்னு
இல்லையாம்மா தாய்
நீங்கள் சரியில்லை, நீங்கள் எப்படி கை கொடுக்கக்கூடாது சொல்லி பண்ணணும்.
நினைச்ச இல்ல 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 என்ன கொடுமைப்படுத்தோன்னு அப்படி மனதுக்கு நினைச்சதுக்காண்டி கை கொடுக்கும்.
சரி, இங்கே உண்மையாக வந்து ஒரு சில கதைகள் வந்து தம்பி இப்படி தான் பிள்ளையாக கதைச்சிருவான். அவன் இயல்பு அது. உண்மையாக சீரியஸாக தம்பி கதை சரி.
சீரியஸா சொல்லு.
உண்மையாக உண்ட உனக்கு வர்ற மனம் மனைவி எப்படியான ஒரு பிள்ளை வரணும்னு ஆசைப்பட்றேன்.
சீரியஸாக என்னக்கா? என்ன முன்னுக்கு எனக்கு வரப்போகிற மனைவி ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இல்லை அவன் அது அது சரி அது சரி அது சரி அது சரி. அவன் வந்து படிப்படியாக தான் கொண்டு போகிறான் கதையை. அதான் கதை. ரைட், பொம்பளை பிள்ளையா இருக்கணுமா? ஆ நீங்கள் சொல்லுங்கள் அடுத்து. ஏ நாட்டில் அப்படி தான் நடக்குது. ம் சொல்லுங்க.
தலம்
ஆ
அடுத்து என்ன அடக்கொடுக்காமா?
அடை கொடுக்குவான இந்த கரப்பு கதை கிடக்கணும்.
இல்லை உடுப்புகள் விஷயத்துல இருக்குதானே.
ஆ அதாவது வந்து நம்ம இப்போ பொதுவான கதையை பார்க்க போனால் ஒரு நிமிஷம்.
அடுத்த படி
நீங்கள் சரி அப்படி தான் கதைச்சு கொண்டு போய் கதைச்சு கொண்டு போய் அப்போ நோ அவள் நோமலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தம்பியை வந்து பொறுத்தளவில் வந்து இப்போ உடுப்பு கூட போட்டால் புல்லா
அடக்கம் ஒடுக்கம்
நீட்டாக புல்லாக போடணும், நீட்டாக இருக்கணும் பார்த்தா.
புல்லாக போடணும். இப்போ நார்மலாக வந்து இப்போ அரை பாவாடை சட்டையில் போடக்கூடாது.
ஆ அதெல்லாம் சரி, செல்லாது செல்லாது செல்லாது.
பட்டு பாவாடையெல்லாம்
ஏன்?
அட
கட்டக்கூடாது.
ஆனால்
நாளைக்கு நாலு இது நாலு பேர் கதைக்கக்கூடாது குறையா.
ஆ
நாலு பேரை பார்க்கப்படாது முதல்ல. உங்களோட கொஞ்சம்
நீ சாதோ சந்தேகப்பட போகிறவளாம் கிடக்கு.
சந்தேகப்படுறேன் இல்லை, நாங்கள் நாங்கள் நடத்துகிற நடைமுறையில தான் மற்றவன் வந்து யோசிப்பான்.
ஆ சரி சரி, நான் ஒன்று சொல்லட்டும் உண்மையா சீரியஸாக எந்த கதையை சொல்லட்டும். ஆ ஆ
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வர போறோம் தெரியும்.
அடுத்ததை கேட்போம்.
ராய் சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
ரைட், அதுதான் அதுதான் பாயிண்ட்.
அவற்றை முடிச்சுட்டு உங்களை கேட்போம்.
ரைட்,
எந்த முடியலையே என்ன
அதுக்கு நீங்க சொல்றீங்க
இதுக்கு இதுக்கு காரணம் கிடக்கு. உண்மையாக எனக்கு முரளிங்க இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
உண்மையா நல்ல விஷயம்.
சீரியஸாக சொல்கிறேன். நான் உண்மையாக கல்யாணம் பண்ணால் அவளை முட முடலிங்கா தான் தெரிய விடுவேன்.
அவ ஜீன்ஸ் போடணுமா டிஷர்ட் போடணுமா?
அதான் நல்ல ஃப்ரெண்டிங்க நல்ல.
மற்றது லிப்ஸ்டிக் அடிக்கணும் தொண்டுக்கு. அப்புறம் நான் வெளியில் விட மாட்டேன், அடிக்காட்டா.
அப்போ துப்புரா வீட்டில் வச்சிருக்கிறாரு.
இல்லை, அது வந்து அவர் ஒரு சில பேர்ட்ட வந்து இயல்பு தம்பி.
ஓ
தம்பி
ஒரு ஒரு பொம்பளை வந்து நினைச்சா எதுவுமே செஞ்சுட்டு போகலாம். நாங்கள் எப்படி தான் வச்சிருந்தாலும்
ஆனால் என்ன சொல்லுங்க ஆகும், சில எல்லா மாமியாருக்கும் சில அந்த அட அடக்கொடுக்கம் பிடிக்காமையும் இருக்கலாம்.
நான் தானே ஐயா வச்சு பார்க்க போகிறேன்.
வச்சு பார்க்க போ இல்லை, நான் அம்மா இப்போ பொதுவாக சொல்கிறேன் நான்.
அம்மா நான் அம்மாட்ட கதை எனக்கு
இல்ல
அதுக்கான எங்கண்ட அம்மா பொறுத்தளவு இல்லை, அம்மாவுக்கு எப்படியா
இப்போ நான்
மாடலா
இருந்தாலும் ஓகே தான்.
அம்மாவுக்கு நான் இப்போ சொல்ல வேண்டிய கதை அவளுக்கு என்னண்டா, அம்மாண்ட கதை தேவையில்லை.
இருந்தா விருப்பம்
சரி சரி, நீ லிப்ஸ்டிக் அடிச்சோண்டு வா, லிப்ஸ்டிக் அடிச்சோண்டு வா, அதான் கதை.
அப்போ நீங்கள் நீங்கள் அப்போ அண்ணாடு இருக்க தேவை, நீங்கள் என்னோட வாங்க.
அவ ஜீன்ஸ் போட்டு லிப்டிக் அடிச்சா நான் கை கோத்து கொண்டு போவேன்.
ஆ
குது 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 சேண்டில் எடுத்து கொடுத்தது இன்னும் வடிவாக இருக்கும்.
அதான் நான் கை கோத்து கொண்டு
நல்லா இருக்கு.
ஓ மற்றது மற்றது வெளியில் வழுக்கிறே கண்ணாடி அடிக்கணும்.
போவேன். நானும்
சு
வெயில் வைக்கலாமே.
நான் டப்பு போட்டு கொண்டு போவேன்.
மற்ற என்ன குடும்பத்தை வச்சு
ஆ
அவாட
பார்க்கக்கூடிய மாதிரி இல்ல வேண்டாம் குடும்பம்
இல்லை இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் நாங்கள் வழுக்கெடுத்து எல்லாம் சந்தோஷப்படுத்தி விட்டால் தான் அவ்வளோவே திருந்தி என்ன செய்வேன்னா விடிய காலத்தால் ஒழும்பி கிச்சனுக்கு சமைச்சு அம்மாக்களை கொடுப்பினேன்.
இல்லை இல்லை, குடும்பத்தை பார்க்கறத தன்னை மட்டும் பார்த்தா சரி. அதை பற்றி யோசிக்க மாட்டேன்.
விடிய காத்தாலாம் பார்க்க போறோம்.
எங்கே எங்கே போகலாம்ன்றதான் யோசிப்பேன். ஆறா இன்றைக்கு இப்படி இந்த இடத்த போவோம், அவரை கூட்டிக் கொண்டு வெளியில போய் சாப்பிடுவோம், நல்லா இருக்கு சாப்பாடு.
ஒரு ஒரு காலம் இல்லை ஒரு நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இப்படித்தானே எது விஷயத்தையும் வந்து நாங்கள் குறித்து தப்பாக எதை நாங்கள் நினைக்கிறோமோ அது ஃபுல்லாக தப்பாக தான் தெரியும்.
இல்லை, நான் இப்பத்திய இப்பத்திய இப்போ இலங்கையை பொறுத்தளவுலன்னா இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நடைமுறையிலெல்லாம் இப்போ மாறிட்டு.
ஒரு காலம் த ஓகே ஆ என்னண்டு சொல்லுங்க கொஞ்சம்.
நான் சொன்ன பொழுது விட்டுருங்க.
ஆனால் என்ன சொல்லுங்க பிரச்சனை தம்பின்ற ஐடியா என்னன்னு சொன்னால், இப்போ நார்மலாக அந்த வீடியோ பொறுத்தவரை கொஞ்சம் சமாளித்து சமாளித்து கதைக்கிறான். தன்னை தப்பாக நினைக்கக்கூடாது, தப்பாக நினைக்கக்கூடாது.
அதுக்காண்டி தப்பான நல்லவனா நினைக்கக்கூடாது.
ஆ அப்படி ரெண்டு பாயிண்டாக இப்போ போடுறான்.
இடப்பட்ட அளவில் வச்சிருக்கோம்.
ஆனால் தம்பின்ற இயலில் வந்துமே சொல்கிறேன், ஆள் கொஞ்சம் சந்தேகங்கள் குறைவுலாம் கிடக்கு,
துப்புரவா இல்லை சந்தேகம்.
ஓ
அப்புறம் இல்லை போலாம் கிடக்கு. ஆனால் ஏதோ கல்யாணங்கள் பண்ணிக்கின்னு சந்தேகம் ஒன்று ஒன்று வந்ததுன்னு சொன்னால் குடும்பம் சரி அப்பு
சரி இல்லை, நான் கஷ்டப்பட்ட பிள்ளை பிள்ளைய க நேசித்து கட்டினா கூட நீட்டாக தான் இருக்கும் குடும்ப வாழ்க்கை.
க ஓ ஆனால் ஆனால் உண்மையாக இப்படி சொ எப்படி சொல்ல வரேன்டா, உண்மையாக அந்த ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி நல்ல மாதிரி கொண்டு செலுத்துறது வந்து ஒரு வகையில் சந்தோஷம்.
சந்தோஷம்தான். இப்போ சில தெரியாது, ஆடம்பரமாக வாழ்ந்தவைக்கு வந்து கஷ்டத்தின் அருமை சிலது தெரியாமல் இருக்கலாம்.
ம் ம்
கஷ்டப்பட்டவைக்கு வந்து அதன் விளக்கம் அடிப்படை வந்து விளங்கும்.
எங்கே இருக்க வேண்டிய நீ இப்போ இங்கே
அதுதான்.
இங்க பார், எங்களை எப்படி விளங்கி புலாங்குறாங்க பார்.
பருத்தில் இருக்க வேண்டிய கிடக்கு. சரி அம்மா அழாங்க, அம்மா அழுது கொண்டு நிற்கிது.
அத விளங்குது தெரியுது.
ஏ அம்மா சும்மா வெம்பலா காய்ச்சாங்க லூஸாங்களோ பேனுங்க
நான் விளையாட்டா கேட்டேன். என்ன நீங்கள்
தின்ன கிடைச்சா கிடக்கு.
அத்தை நீங்கள் வேற சொன்னீங்களோ, இப்ப நீங்க சொல்லுங்க. இவன் இவருக்கு வேற போற அவ முதல் உங்களுக்கு இதா இருப்ப. இப்ப என்ன இதுக்கு படி பார்த்தா இவர் சொன்ன மாடலா இருக்கிற பிடிக்குமா, இவர் சொல்றா அப்படி இருக்கிற பிடிக்கும்.
அந்த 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 அழகு தேவதை எங்க மறைஞ்சிருக்குன்னு தெரியாம இருக்கே இவருக்கு.
நீங்க எந்த மருமகளோட கூட இருப்பீங்க சொல்லுங்க.
மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன,
காதடைக்கு
கதைக்க
ஒரு நாளைக்கு வரும் பிள்ளை, ஒரு நாளைக்கு வரும் பிள்ளை.
எல்லாரும் தான். அத்தை என்ன கதையை கேளுங்க. நான் சொன்னா நீங்க மாடலா பாக்குறீங்களா, அவர் மாடலிங் வேண்டாமா? அத்தைக்கு இந்த மாதிரி மாடல வேணுமெண்டு.
இப்போ நான் ஒன்று சொல்லட்டும், உங்களுக்கு ஒன்று சொல்லட்டும், உண்மையாக நீங்கள் நினைக்கிறீர்கள்.
ம்
இப்போ நார்மலாக வந்து அம்மா உங்களை விட்டு கொடுத்து கேட்கிறது தானே. அப்போ சாதுவா வந்து இப்போ டக்குன்னு உங்களை பற்றி கொஞ்சம் நல்லமே கேட்கணும்னா இந்த கதையை வந்து போட்டுக்கிய.
இல்ல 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 இல்ல
எந்த
அப்போ
நான் இப்ப பொதுப்பட சொல்றேன் என்னன்னா, நீங்கள் ஜீன்ஸ் போட்டு லிப்டிக் அடிக்கிறது நல்ல மாடல் இங்க வேணுமென்னு
வேண்டாம், என் அத்தைக்கு தெரியும். எந்த ரெண்டு மருமகள்ல சொல்றேன்.
எப்படி எப்படி இல்லை நாளை கொமன் சிறப்பு எனக்கு.
நீங்க நினைக்கிறீங்க.
அதுதானப்பா தேவையில்லாம.
அவர் அப்படி சொல்றேன். நான் நான் ஒரு கருத்து சொல்றேன் என்றால், உங்களுக்கு என்ன விருப்பம் அதான் எனக்கு விருப்பம்.
ஆ
ரைட்.
சரியோ? ஒற்றை கருத்துல முடிச்சுக்கூடாது.
அப்படி
சரி அப்போ இவ்வளோ தான் எங்கள் இந்த வீடியோ சரியோ.
நல்லா பார்த்து
ஆனால் இப்போ வீடியோ முடித்தோடனே தம்பி கூட்டி கொண்டே கேட்பான், ஆனால் நீ என்ன அம்மானை பார்க்குற வேலை வீடியோவில் இல்லை கதையை காய்ச்சி நிற்கிறான் தம்பி. இப்படி தான் தம்பி அடுத்த கட்டமாக கேட்பான். அடுத்த கட்டம் அம்மா என்ன போய் கேட்பான்டா, எந்த அளந்து தம்பி நீ இந்த வீடியோவில் இதோடெல்லாம் கதைக்கிற பிள்ளைன்னு
ஆனால் ஏதோ ஒன்று மனதுக்கு இருக்கிறத அப்படிலாம் வச்சிருக்கேன்.
என்ன வேலைச்சிலாகிற ஒரு மனுஷன் இப்போ மனசை விட்டு க மனசை விட்டு கதைக்கணும் வெளியில்.
இப்போ இவ்வளவு உள்ளத்துல இருக்கிறது மனசுல வந்துடு.
இது என்ன சொல்லுங்க அவ, இது வந்து தப்புன்னு இல்லை தானே, இது எங்கண்ட மனசுல இருக்கிற வெளிப்படுத்தி இருக்கிறோம்.
ஆனால் ஆனால் வயசு சின்னந்தான், அனுபவம் இருக்கு கூட தெரியுமா. அடிச்சிடறா திருப்பி உண்டு திருப்பி உண்டு காய்ச்சி விட்றா திருப்பி உண்டு அடியா.
ஏன்டா?
இல்லை, இதுல தப்பு இல்லை தானே. நான் எங்கட மனசுல இருந்தா தான் நான் கேச்சிருக்கிறேன்.
ஆ இந்த புறம் பாருங்க, புறம் பாருங்க.
அது பார்க்குற உறவுகளுக்கே தெரியும்.
ஓ எப்படி எப்படி அனு அனுபவத்தை பார்த்தீங்களோ?
மனசுல இருந்தா வெளி காட்டியிருக்கணும் வழிய மற்றபடி ஒரு விதம் இல்லை, தப்புன்னு இல்லை.
இப்போ எத்தனை வயசு?
ஆனா செல்லர் ஒன்னாகும் இருக்கு ஏதோ மனசு.
இல்லை, எந்த வயசான உங்களோட அனுபவம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே, எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு இருபத்தாறு வயசு.
இருபத்தாறாண்டாயிரம் இப்போ முப்பது வயசுல அவனோட வேறு மண்டையாக இருப்பான் தம்பி, தெரியுமோ?
உப்பே மண்டையில் முடி கொட்டு
வெளியில வெளுக்கடையில ஆறுதலும்
ஆனா அத்தை செல்லர் ஒண்ணு அந்த மனசுலயுமே ஏதோ இருக்கு, இல்லாட்டி
வெளியில வெளுக்கடையில ஆறு.
அதான் இவ்வளவு ஒரு கதை கழிச்சு
கேச்சிருப்பான்.
சரியா?
எனக்கு சரியான ஒரு
சந்தோஷமா கேட்கிறார் பாருங்க, விட்டு கொடுக்காம.
ஆ ரைட்.
இன்றைக்கு எங்கேயோ என்ன
அப்படியே அப்படி இல்லை, வேலை காலத்து கல்யாணம் கட்டத்தானே வேணும்.
ஓ அதுதான்
ஆ
அப்ப தன்னை
கட்டுறீங்களோ இல்லையே.
உங்களை உங் உங்களை போல் நாங்கள் என்ன பாட்டை பாட்டை கேட்டு லவ் பண்ண போகிறோம். ஆ அன்றைக்கும் சொன்னா மாட்டேங்க. செந்துரனும் அம்மும் சண்டை தெரியும். உண்மையாக செந்துரன் வந்து பச்சை குத்தி விட்டான். அப்போ நான் கேட்டேன், ஆற்று தம்பி பச்சை குத்தி கொண்டு அது அம்மாண்ட பேரா.
அம்மோ
அப்போ போய் பார்க்குறேன், அம்மு ஒன்று எழுதி கிடக்கு.
பெரிய சுவாது.
அதோட ஆள் வீட்டை வந்துருச்சு. அவன் பன்னெண்டு மணிக்கு வீட்டை நிற்கிறாள்.
அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பாசம் அங்கே இருக்கான்ட்டு. அதே மாதிரி தான் சின்ன சின்ன சண்டை சொன்னா பாட்டை கட்டு தான் அவர்கிட்ட சோகத்தை தீர்க்கிறது.
சசியா காப்போம், சசியா காப்போமா. அப்போ சசியா, நாங்கள் இவ்வளோ நேரம் இவ்வளோ கதை காய்ச்சினாங்களானே, உங்களுக்கு எது சரி எது பிள்ளைன்னு தெரியுது? ஆ எங்கே பாப்பா, இங்கே பயமுடுங்க பயமுடுங்க, என்ன பயமாக கிடக்கு. இந்த கண்டோசோல் உள்ள நாட்டு கண்டோசோலை தான் சாப்பிட்றானே பிள்ளையெல்லாம் நெப்பியல் உண்மையாக வளர்ப்பு தரம். ஆனால் கண்டோசோலை சாப்பிட்றோம் நீங்கள் கேட்கலாம், இது பிள்ளை இது சரி இல்லை. நான் இந்த முடலிங்கான ஒரு பிள்ளையை காட்டுறேன் சரியோ பிள்ளையோ?
பிள்ளை.
ஐயோ இது என்ன இருந்தாரு? ஏய்டா ஏய் உது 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 கல்யாணம் சரி வராது உனக்கு, உது கல்யாணம் சரி வராது.
ஆக மொத்தத்தில் நீங்க கட்டல, அது பத்தியல உங்களுக்கு எங்க
இப்ப சசி நின்று இருந்தா எல்லாத்துக்கும் சரி.
அவன் அவன் ஆனால் இந்த பக்கம் தான் நின்றுருப்பான். சரி உண்மையா இதோ இரவு நினைவு என்னமோ நான் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி இல்லை டவுனுக்கு தான் போய் நான் நின்று அப்லோட் பண்ணணும்.
சரி, நாங்கள்
அப்லோட் பண்ணி போட்டு எத்தனை மணிக்கு நான் வீடியோ போடணும் உண்மையாக எனக்கு தெரியாது. அப்போ இதோட அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறேன்.
இவ பாட்டு கேட்டு
உண்மையாக பாவம் பாட்டை பாடமாக்கி பிள்ளை வச்சிடனே, நான் எப்போ கேட்குறேனோ அப்போ பாட்டை மறந்து போய் வானேன்.
அப்போ அப்போ உதாவும் உங்களுக்கு
சரியோ? அப்போ ஓகே உறவுகள் எதுவும் தவறுதல் இருந்தால் கோவிக்காதேங்கோ.
எல்லாமே ஒரு பம்பலா தான் நாங்கள் பம்பலா காய்ச்சி நாங்கள் ஒருத்தரும் ஒன்றும்
எங்கண்ட
இப்ப
எங்கண்ட
நினைக்காங்க.
சொல்லுவீங்க சாப்பிட்டுட்டு.
மனசுல இருந்தே வழி காட்டுக்கிற நீங்க கொமெண்ட் மூலம் தெரிவிங்க.
எங்கண்ட எங்கண்ட வீடியோவில் மன்னிப்பு கூடி போச்சு.
அதுதான்
இந்த வீசண்ட வீடியோல இதை சொன்னாங்க.
ஓ இது வீடியோ வீடியோப்பா ஸ்டார்ட் பண்ணிலேருந்து இந்த உறவுகள் மன்னிச்சு கொள்ளுங்க என்ன.
மன்னிப்பு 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 மன்னிப்பு.
சரிதானே? அப்போ இது இந்த கருத்துக்களை மறக்காமல் கோவிக்காமல் நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், கருத்துக்களை என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணு.
உண்மையாக நேற்று கூட இந்த பிரன்படியன் பாட்டு படித்தா கூட நல்ல வடிவாக அழகாக நீங்கள் மெசேஜ் பண்ணிருந்தீங்க. இதே குரலோடு நாங்கள் நாளைக்கும் ஒரு பாட்டை எதிர்பார்க்குறோம்ன்ற மாதிரிக்கு அவன் நேற்றையோட எங்கே போனான்ட்டு எனக்கே தெரியாது. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில்
சந்திப்போம்.
சந்திப்போம். பாய், வணக்கம்.
சந்திக்கிறோம். பாய்.